உங்கள் அருகில் உள்ள மெட் பிளஸில் ஹை குவாலிட்டி எவ்ரிடே எசென்ஷியல்ஸ் அனைத்தும் மார்க்கெட் விலையை விட தேர்ட்டி டு பிப்டி பர்சன்ட் குறைவாகவே கிடைக்கும். முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்டுகள் மெட் பிளஸில் உள்ளது.
சொல்லுங்கள். நான் இப்போ தான் வெளில போயிட்டு வீட்டுக்கு வரேன். நாளைக்கா? எத்தனை மணிக்கு? ஆ ம் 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 இல்லை இல்லை அவங்க ஆமாம், யார் சொல்கிறதுனே தெரியலையே நமக்கு இப்போ. எத்தனை மணிக்கு? ஓ ஓ சரி சரி சரி. காலையில் காலையில் வரீங்களா? இல்லை, நான் இப்போ தான் வந்தேன், வெளில போயிட்டு வந்தேன், கடைக்கு போயிட்டு வந்தேன். அதுவா, வெளில பிரியாணி சாப்பிட்டு வந்தா தான் வாயில். ஒரே நிமிஷம், வெளில பிரியாணி சாப்பிட்டு வந்தேன், தெரிஞ்சதுன்னா வீட்டில் செம்ம கற்று கத்துவா, சமைச்சு வச்சிருப்பா. நாளைக்கு நான் நான் தந்துடுறேன். இல்லை, வண்டி வீட்டில் தாங்க இருக்குது, என்ன பண்ண போகிறேன் நான்? நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஆமாம், மூணு நாளாக இப்போ மூணு நாள் பரவாயில்ல, நாலு நாள்னாலும் பரவாயில்ல, எடுத்துகிட்டு போங்க. வண்டி தானே, எடுத்துகிட்டு போங்க. வண்டி இருக்கிறது ஓட்டுறதுக்கு தானேங்க. ஆ, நீங்கள் ஏழரை மணிக்கு வந்துருங்க. சரி, எட்டு மணியா? சரி, எட்டு மணிக்கு தான் வந்துருங்க. கார் ரெடியாக இருக்கும், நான் வந்து நான் எல்லாம் கழுவி வச்சுருப்பேன்.
என்னது
ஆ, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க, எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆ சரி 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 சரி.
என்னது
என்னம்மா காரு கேட்குறாங்க, காரு கொடுக்க கொடுக்கறதுக்காக.
என்ன பண்ற? ஓ குடு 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 குடு. நம்ம டிராவல்ஸ் தானே வச்சு நடத்துகிறோம். சரி சரி குடு.
ஏய், ஒரு ஒரு நிமிஷம்.
அது என்னது கையில்?
இது அதை விட இது கா காரு மூணு நாள் வேணும் கேட்குறாங்க. நம்ம தான் எங்கேயும் வெளில போகலையே, கொடுத்து விட்டா என்ன இப்போ?
ஆ அப்படியே எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணி எல்லாருக்கும் கார் கொடு, சரியா? எல்லாரும் ஓட்டட்டும். கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டுறது நான்.
என்ன நீ?
சரி நம்ம
ஆ, இது ஓகே, சொல்லு என்ன?
எல்லாருக்கும் ஆனால் கார் கொடுத்துட்டு இருப்பியா?
ஏய், ஒரு அர்ஜென்ட்டு கேட்குறாங்க, கார் கேட்குறாங்க, கொடுக்க முடியாதா?
வண்டி எல்லாம் சிங்கிள் ஹேண்டடாக யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி வரவும் போகிறக்கும் கண்ட கண்ட மெனிக்கெல்லாம் நீ கொடுத்துட்டு இருந்தேன்னு வையேன், கார் போயிடும் சீக்கிரமாகவே.
டேய், அவங்க கரெக்டாக ஓட்டுவாங்கடி, நான் சொல்கிறத கேளு. வண்டி கொடுக்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
கண்ட கண்டவங்களுக்கும் என்னால் கார் கொடுக்க முடியாது.
ஏய் பாவண்டி, வேறு வண்டி இல்லடி அவங்களுக்கு. இப்போ நம்ம கொடுத்தாதான் வண்டி, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? இப்போதைக்கு போடுறோம், எடுத்து போட்டோம். அப்புறம் இப்போ நீ இப்போ ஹலோ
சீ.
ஏய் பேசிக்கிட்டு இருக்கேன் நான்.
சரி, இப்போ நம்ம கிட்ட வண்டி இல்லை, என்ன பண்ணியிருப்பாங்க? வேற யார்கிட்டயாச்சும் கார் வாங்கி தானே போயிருப்பாங்க.
இப்போதான் வண்டி இருக்குல்ல, கொடுத்தா என்ன இப்போ தப்பு?
ஆ, இப்போ நம்ம கிட்ட வண்டி இல்லைன்னு நினச்சிக்க சொல்லு.
ஒன்று பண்ணுங்க, நீங்கள் தீபாக்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க நீங்கள். ஆ
ஓ, லைன்ல தான் இருக்காங்களா? சரி, கேக் சொல் கேக் சொல். நான் அசிங்க அசிங்கமா திட்டுவேன்.
கேட்குதுங்களா? ஆ சரி ஓகே. ஒருத்தங்க ஒரு வண்டி கேட்குறாங்கன்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு தான் கேட்குறாங்க. வண்டி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது உனக்கு? வண்டி ஃபோன் அடிங்க,
ஆ, எங்க அப்பா ஃபோன் அடிக்கிற பாரு, இவர்கிட்டயே ஒரு நியாயம் கேட்டுடலாம், சரியா?
கேளு.
ஹலோ, ஆ சொல்லுப்பா. என்னது? இல்லப்பா
கண்ட கண்டவனுக்கெல்லாம் காரு கொடுக்க முடியாது.
இல்லப்பா, அது வேற ஏதோ வீடியோ வீடியோப்பா. ஆப்பா, நாளைக்கு காலைல தரேன். சரிப்பா.
காத்துல பம்ப் வச்சுனுக்கிற.
இல்ல இல்லப்பா, ஓ
கண்ட கண்டவனுக்கெல்லாம் கார். ரிமோட் எங்க? தள்ளு, அடிப்போம். எழுந்து போ எழுந்து போ எழுந்து போ எழுந்து போ. அங்கே போய் பேசு, அங்கே போய் சண்டை சமாதானம் போ.
இல்லப்பா.
பேரை சொல்லாமல் பேசுறதுலேயும் சில நல்லதெல்லாம் நடக்குது.